Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம இடியப்ப மாவுல முறுக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம்.
ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம உளுந்தை வந்து தண்ணியில் நல்லா அலசிடலாம். இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஊற வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உளுந்து புளிக்கக்கூடாது, அதுதான் மெயின். இப்போ பாருங்கள், நம்ம வந்து உளுந்தை உள்ளே ஆட் பண்ணிட்டோம். இது என்ன மெஷர்மெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப் உளுந்துக்கு நாலு கப் இடியப்ப மாவு எடுத்துக்கிறணும். இதுதான் சரியான அளவு. இதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணிடாதீங்க. உப்போ இல்லை வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஒன்லி உளுந்தை அலசிட்டு நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக வேகணுங்கிறதுக்காக அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு லிட்டர் குக்கரும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் குக்கரில் வந்து உளுந்து சேர்த்துட்டேன். இப்போ அதுக்கு தண்ணியோட அளவு எப்படின்னா, ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி நான் வச்சுருக்கேன். அதாவது உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் மேலே தண்ணி நிற்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூணு டம்ளர் தண்ணியை நம்ம அளந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாருங்கள், அடுப்புக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து கரெக்டாக அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து விசில் வந்து நல்லா ரெடியூஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம விசில் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். ஒன்று ரெண்டு உளுந்தோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் ஒரு ஒரு ட்ரிப்பு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற உளுந்து இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கோம். அது மேக்ஸிமம் வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்த இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து சீரகம் எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், எள்ளு ஒரு ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இடியப்ப மாவு நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நாலு டம்ளர் இடியப்ப மாவு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். முறுக்கு சாப்பிடணும்னு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு தோணலை, இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம உளுந்து வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இப்போ நம்ம கரெக்டாக அளந்து நாலு டம்ளர் இடியப்ப மாவை உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் ஓமம், தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா ஹீட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. உளுந்து நம்ம வந்து வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லாவே ஆறணும். அதுதான் இதில் மெயின். ஹீட்டோட போட்டு கிண்டிடாதீங்க, அப்போ உங்களுக்கு மாவு இடியப்ப மாவு வெந்து போயிடும். உங்களுக்கு வந்து புளியையில் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் வேக வச்ச உளுந்தை நல்லாவே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நான் கலந்துட்டேன். இப்போ கையை வச்சு நல்லாவே வந்து சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு நல்லாவே தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு வந்து தேங்காய் பால் கிடச்சிச்சின்னா திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கலாம். அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பால் முறுக்கு இருக்குல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பிசையணும். அதுதான் இதில் வந்து மெயின் மேட்ரு. இடியப்ப மாவு சேர்த்துருக்கிறனால டக்கு டக்குன்னு மாவு உங்களுக்கு காஞ்சு போயிடும். அதனால மாவை பிசைஞ்சிட்டு ஈர துணி போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முறுக்குக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆயிலில் வந்து ஹீட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அரை லிட்டர் கடலெண்ணெய் உள்ளே சேர்த்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிலோட பதம் இதில் ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக மாவை உள்ளே சேர்த்துட்டு பாருங்கள், அது போட்ட உடனே எனக்கு நல்லா மேலே வந்துருச்சு. ஆயில் ஹீட்னு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ மாவை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், முறுக்கு அச்சில் மாவை சேர்த்துட்டு இப்போ நான் முறுக்கை ரெடி பண்ணி உள்ளே சேர்த்துருக்கிறேன்.
எந்த அளவுக்கு பொங்கி வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கணும். ஆயிலோட பதம் ஏன் திரும்ப திரும்ப நான் முக்கியம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இடியப்ப மாவு சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறனால ஆயில் ஹீட் ஆகாமல் நீங்கள் மாவை உள்ளே சேர்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால தான். அதோடு இல்லாமல் கனமாக வந்து முறுக்கு சுற்றாதீங்க. எந்த அளவுக்கு வந்து மெ மெலிசாக சுற்றணுமோ அந்த அளவுக்கு சுற்றிக்கங்க. கனமாக சுற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயில் வந்து குடிக்கும். அதோடு இல்லாமல் வேகிறதுக்கு டைம் ஆகும். அதுதான் ரீசன். முறுக்கு அதாவது இடியப்ப மாவுங்கிறனால ஆயில் ரொம்ப இழுக்கும். அதனால தான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து முறுக்கை சுற்றி இருக்கிறேன். இப்போ இதை நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்த முறுக்கு ஓரளவுக்கு பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே ஈவனாக குக் ஆகணும் நமக்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து முறுக்கு நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். எண்ணெயோட கொதி நல்லாவே அடங்கிருச்சு அப்படின்னா நமக்கு முறுக்கு தயாராகிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெயோட கொதி நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கோல்டன் கலரில் இருக்குது அப்படின்னு. முறுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு இடியப்ப மாவு முறுக்கு தயாராயிருச்சு. இப்போ நம்ம அதுக்கு அடுத்தது அடுத்த பேட்சான நம்ம முறுக்கையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நம்ம மாவோட கன்சிஸ்டன்சி எந்த அளவு லைட்டாக காஞ்சிருச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து திரும்பவும் பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சுக்கிட்டு முறுக்கு உரல்ல மாவை உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் வந்து வந்து அடுத்த பேட்சுக்கான முறுக்கை உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெயோடைய பதத்தை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பினஸாக வரும். நான் திரும்ப திரும்ப இதே தான் நான் சொல்லுவேன், மிஸ் பண்ணிடாதீங்க. பதம் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், மூணு முறுக்கு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அதை மெது மெதுவாக ஒன் பை ஒன்னாக நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். கோல்டன் கலரில் மாறின உடனே நம்ம எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இடியப்ப மாவு முறுக்கு தயாராயிருச்சு. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நல்ல மழை பெய்யுது. ரொம்பலாம் இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பெய்யுது. கிளைமேட் நல்லா இருக்குது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி இடியப்ப மாவை போட்டு சட்டுன்னு முறுக்கு செட்டு நம்ம பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக ட்ரை பண்ணுவாங்க. எல்லாருமே ஈஸியாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay friends, bye.
Friends, எங்கள் அப்பாட்ட நான் முறுக்கு கேட்டேன். அதனால எங்கள் அம்மா இன்ஸ்டண்ட்டாக இடியப்ப மாவுல இ முறுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ வாங்க அதுக்கு நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ம் அடி புளி சக்கத்தாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. எங்கள் சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதான் எங்கள் மனசு சொல்லுது. பாய் குட்டி.